இது கடந்த பதிவின் தொடர்ச்சி. அதிகாரமே குறிக்கோள் என்ற தலைப்பில் அம்மையார் கோதை ஜோதிலட்சுமி என்பவர்கள் 24 நவம்பர் தினமணி நாளேட்டில் எழுதிய கட்டுரைக்கு விடை பகரும் பொருட்டு முந்தைய பதிவில் துவக்கத்திலிருந்து அவர்களுடைய அந்த கட்டுரையில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வரிக்கும் நாம் பதிலளித்திருந்தோம். அவன் தெலுங்க, இவன் கன்னடா அப்படின்னு நீங்க பேசுறீங்க. அப்புறம் பேசிட்டு எப்படி மொழியே பார்க்காம இருந்த அரசர்களை வந்து உங்களுடைய பெருமையின் சின்னமா எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை இங்க முன்வைக்கிறாங்க. விஜயநகர சாம்ராஜ்யத்தின் மீது இவர்களுக்கு ஏன் இத்தனை காழ்ப்புணர்வு வர வேண்டும்? மொழி மட்டும் அல்ல, விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர்கள் முகலாயர்களிடம் இருந்து இந்த மண்ணை மீட்டு சமயத்தை காப்பதில் உறுதியாக நின்றார்கள். எந்த சமயத்தைங்கிறத கேள்வி. கரிகால் சோழனுங்க பிறகு இங்க இருந்து தான் அங்க போனான். இதோ உமா ராணிங்கிற ஒருத்தவங்க அவங்களும் இங்க இருந்து அங்க போனாம்பாங்க, ஆனா தெலுங்கு சோழம்பாங்க, இவங்க பாட்டம்பாங்க. அவன் வடுகன் கிடையாது, அவர்கள் வடுகர்கள் அல்ல, தமிழர்கள் தான். பொத்தப்பி சோழன், ரேநாடு சோழர்கள்ன்ட்டு போனவன் தமிழன். அந்த உறவுல தான் அவன் பொண்ணு கொடுத்தான். ராஜராஜ சோழன் பொண்ணு கொடுத்தான்னா அவன் தெலுங்கனுக்கு கொடுக்கல, தமிழனுக்கு தான் கொடுத்தான்.